வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் சிறுகதை அமுதச் சுடர் சேனலின் சார்பான பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நாளுக்கு நாள் பெரிய ஆதரவு தந்து வருகின்ற ரசிகப் பெருமக்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைய சிந்தனை சுடரில் நாம் கேட்க இருப்பது வென்றிட முடியாத உறவுகள் என்னும் சிந்தனைக்குரிய சிறுகதை. வாருங்கள், கதைக்குள் செல்வோம். ஒரு முறை சின்னமனூர் பகுதியில் உள்ள ஒரு பூங்காவில் நல்ல பழுத்த அனுபவம் உடைய பெரியவர்கள் இருவரை முதன் முதலாக நான் அங்கு கண்டேன். பெரியவர்கள் இருவரும் மாலை வேளை காற்று வாங்கிட உல்லாசமாக அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தனர் என்று கருதினேன். ஆனால் அவ் இருவர் முகத்திலும் வேதனை கலந்த சுழிகளே காணப்பெற்றன. அந்த வேளையிலும் இருவரும் மனம் தளராமல் உரையாடுவதையும் கண்டேன். அவர்கள் இருவரின் பேச்சுக்கள் வழியே அவர்கள் ஒரே ஊரில் தேனி சின்னமனூரிலேயே ஒருவர் அவ்வூரில் பெண் கொடுத்தவராகவும் மற்றவர் அந்த ஊரிலேயே பணக்காரர் வீட்டில் தன் மகன் விருப்பப்படி பெண் எடுத்தவராகவும் இருந்தமையையும் அறிந்து கொண்டேன். அப்படி இருக்க இருவரின் நீண்ட நேர பேச்சுக்களாம் விவாதத்தின் இடையிடையே இருவரது வென்றிட முடியாத மனவேதனைகளையும் சகிப்பு தன்மைகளையும் நானும் அவர்கள் பேச்சினிடையே ஊன்றி கவனித்தேன். அவர்கள் உரையாடல்கள் வழியே நல்ல உறவுகள் அமையவில்லையே என்ற அவர்கள் ஏக்கத்தையும் நான் புரிந்து கொண்டேன். என் மனதும் அப்போது எண்ணியது, ஏணிகளும் சாய்ந்திட சுவரினை எதிர்பார்க்கின்றது, தோணிகளும் பாய்ந்து சென்றிட கடல் நீரினை எதிர்பார்க்கின்றது. நாமும் நிம்மதியாய் மகிழ்ந்து இருந்திட உறவாடிட நல்ல உறவுகளையும் நண்பர்களையும் வேண்டுகின்றோம். மனம் அதை எதிர்பார்க்கின்றது என்பதையும் அக்கூற்றுக்களை ஒப்பிட்டு பார்த்து அவர்கள் செயல் எனக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தியது.
பெரியவர் ஒருவரின் பெயர் சிங்கமுத்து, மற்றவரின் பெயர் மருதமுத்து. இருவரது பிரச்சனைகளையும் எனக்கு அவர்கள் தெரிவித்தனர். பேச்சின் வழியே கண்டுகொண்டேன். அப்போது நாமோ இவ்வூரில் நமது வீட்டு பெண்களால் அவர்களைப் பற்றி ஒருவருக்கு ஒருவர் ஒரே மனநிலையுடன் உரையாடி பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாமல் திணறிப்போய் நிற்கின்றோம் பெற்ற பிள்ளைகளுக்காக என்ற அவர்களின் உரையாடலை கேட்ட நான் திகைத்து போனேன். எனது அனுபவத்தில் அவர்களுக்கு உறவுகளின் தற்போதைய போக்கினை எடுத்து உரைக்கலாமா என்றும் எனக்கு தோன்றியது. தேவையில்லாமல் சிங்கமுத்துவும் மருதமுத்துவும் தமது பிரச்சனைகளை முன்பின் தெரியாத சிலரிடையே போய் சொல்வதையும் நினைத்து பார்க்கின்றேன். சொல்லலாம், அல்லது இவர்களுக்கு ஆகிடாத சில சொந்த ஊர்க்காரர்களிடத்தும் போய் சொல்லி தீர்வு காணவும் முயலலாம் என்று நினைத்த என் மனது அப்போது, பிரச்சனைகள் என்று யாரிடமும் போய் நிற்காதே, காரணம் அதற்கு ஆறுதல் சொல்பவர்கள் ஒரு சிலரே, மேலும் ஆனந்தப்படுபவர்களும் ஒரு சிலரே, அவர்களுக்கு இப்படி ஒரு நிலை வேணுமுண்டா என்று நமது முதுகுக்கு பின்னால் பேசுபவர்களும் பலரே என்பனையெல்லாம் என் நினைவுக்கு வந்திட நான் மேலும் எண்ணினேன். மனிதர்கள் மத்தியில் ஒரு மனிதனாக இருப்பதும் இடையிடையே எவ்வளவு சோதனைகள் துயரங்கள் ஏற்பட்டாலும் எப்போதும் நாம் நிலை தவறிடாமல் மனிதத்தன்மையோடு இருப்பதும் அதில் வீழ்ந்து விடாமல் தைரியத்தை தக்க வைத்து கொள்வதும் தான் வாழ்க்கையின் மிகப்பெரிய சவால் என்பதையும் நான் பலமுறை நினைவு கூர்ந்தேன். நான் அப்பொழுது சாந்த மௌனமே சக்தி பூரணம் என்ற நினைவில் அவர்களுக்கு அமைதி ஏற்பட வழிவகை செய்திட துடித்தேன். அதனால் அவர்கள் மனக்கதவுகளும் திறந்திடலாமே என்றும் எண்ணினேன். அதற்காக நான் மேலும், ஐயா பெரியவர்களே, உலகில் நாம் வென்றிட முடியாத சில உறவுகள் உண்டு என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதனையெல்லாம் உங்கள் உரையாடல்கள் வழியேயும் நான் புரிந்து கொண்டேன். முதலில் நாம் நமது பேரப்பிள்ளைகள் சிறுவயதாய் இருந்தால் பக்குவப்படாத அவர்களிடத்து நாம் தோற்றுப்போவதில் தவறே இல்லை. நீங்கள் உங்கள் பிள்ளைகளை கோபத்தால் அடி உதைகளால் அடக்கியது போல் திருத்த முற்பட்டது போல தற்போது இப்பேரப்பிள்ளைகளை அடக்கிடவே முடியாது. அப்படி அடக்கவும் முதலில் உங்களுக்கு மனமும் வராது. காரணம், பெற்ற பிள்ளைகளை விட பேரப்பிள்ளைகளிடத்து பாசம் அதிகம் என்பதால். அதனையும் நான் அறிகின்றேன். மேலும் பெற்றோர்கள் வாங்கி கொடுக்க கூடாது என்பதை கூட தின்பண்டங்களை உட்பட விளையாட்டுப் பொருட்களை உட்பட பேரப்பிள்ளைகளின் கண்ணீர் பிடிவாதம் போன்ற போக்கினால் நீங்கள் அவர்களை சமாதானப்படுத்திட வாங்கியும் தந்துவிடுவீர்கள். அது உங்கள் பாசப்பிணைப்புதான், உங்கள் மீது தவறு இல்லை. அதுவோ அந்த பெற்றோர்களுக்கு பேரப்பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு பிடிக்காமல் போகலாம். வருத்தப்படவும் அதனால் உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. பேரப்பிள்ளைகளுக்காக, வந்த மருமகளுக்காக, வந்த மருமகனுக்காக நாம் அந்த இடத்தில் அவர்கள் வழியே அவமானப்பட்டு தோற்றுப்போவதிலும் நமக்கு பங்கு ஏற்படலாம். நமது மகளுக்காக மருமகனுக்காக விட்டு கொடுப்பதிலும் தவறே இல்லை ஐயா. வீணாக அந்த உறவுகளிடத்து அடக்குமுறைக்கு நாம் ஆளாகின்றோம் என்று வருந்தாதீர்கள். தயவு செய்து பொறுத்து வாழ்வதே சிறந்தது. மேலும் நீங்கள் பெண் கொடுத்த வீட்டில் போய் மிகவும் அதிக உரிமையையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. சில தினங்கள் அல்லது சில மாதங்கள் நீங்கள் தங்கலாம், தவறு இல்லை. மேலும் கணவன் மனைவி நீங்கள் இருவரும் நீங்கள் சிலவற்றை பொறுத்தே சகித்தே அந்த இடத்தில் நீங்கள் வெறுப்பை காட்டாமல் இருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் பெண் உங்களை உங்கள் வீட்டிற்கு போகச் சொல்லவே மாட்டாள். உங்கள் மகனும் அப்படித்தான். ஆனால் வந்த மாப்பிள்ளைக்கும் மாப்பிள்ளை வீட்டாருக்கும் உங்களின் செயல் பிடிக்குமா என்பதையும் யோசிக்க வேண்டும்.
வெகுகாலம் தங்கினால் மாப்பிள்ளை தனது பற்களை நர நர என்று நம் பக்கம் பார்த்து பார்த்து எவரும் அறியாமல் கடிப்பதை முறைப்பதை நம் அனுபவத்தால் உணர முடியும், உங்களாலும் உணர்ந்து கொள்ள முடியும் என்பதை நான் அறிவேன். அதனால் நாங்கள் அடுத்த வாரம் ஊருக்கு புறப்படுகின்றோம் என்று உங்கள் பிள்ளைகளிடத்து மகளிடத்து சொன்னால் கூட மகளோ பதிலுக்கு என்ன சொல்வாள்? இருங்க, நீங்கள் போகவே வேண்டாம், நான் என் கணவரிடத்து சொல்லி பார்க்கிறேன் என்பாள். அவ்வளவுதான், ஒருவித குழப்பத்துடன். அவர் என்ன உங்களை முறைப்பது, அவர் என்ன உங்களை போகச் சொல்வது என்று எல்லாம் உங்கள் மகளால் மகனால் அவ்விடத்தில் அப்போது ஒன்றுமே சொல்ல முடியாத நிலையும் சூழ்நிலையால் ஏற்படலாம். அதையும் புரிந்து கொள்ளுங்கள். இந்த இடத்தில் மட்டும் உங்களால் மகளுக்காக மகனுக்காக மாப்பிள்ளையே மருமகளையே வென்றிட முடியாத உறவாய் அமைந்து விடுவர் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். மேலும் சில பெரிய இடத்து பணக்கார பெண்களை மருமகளாக எடுப்பவர்களும் அவர்களை அடக்கிடவே முடியாது. காரணம், அவர்கள் செல்லமாய் வளர்ந்த சூழல் அப்படி. நாம் அப்படி அவர்களை அடக்கி ஆள வேண்டும், நம் வீட்டுக்கு ஒரு துணைக்கு ஒரு ஆள் என்று எண்ணமும் கூடாது. அவர்கள் வீட்டு குழந்தைகளை கூட உங்கள் பாசத்தால் வென்றிடவும் முடியாது. அப்படிப்பட்ட பேரக்குழந்தைகளை நீங்கள் எட்டி நின்றுதான் ரசிக்கலாம், யாவரும் அறியாமல் தொட்டும் பார்க்கலாம். எந்த சூழ்நிலையிலும் உங்களுடன் அவர்கள் தனித்து வாழ்வதையும் விரும்பவே மாட்டார்கள். பழக்கப்படாத பெரிய வீட்டு பெண்ணை சமையல் கட்டில் திணிக்க நினைப்பதும் முடியாத செயலே. அவர்கள் வசதிக்கு எப்படி வேண்டுமானாலும் இக்காலத்தில் வாழ்க்கையை அமைத்து கொள்ளலாம், அமைத்து கொள்வர் என்பதால் பாசமிக்க பெற்றோர்களே, நீங்கள் மட்டும் எப்பொழுதும் பழுத்த புளியம்பழத்தில் உள்ள சுளையைப் போல் ஓட்டில் ஒட்டாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். காலம் மாறிப்போச்சு என்பதையும் உணருங்கள் என்றும் சிங்கமுத்துவையும் மருதமுத்துவையும் ஆறுதல் படுத்தினேன். உணர்ந்திட்ட அவர்கள் என்னையும் அவர்களது நண்பர்களாக்கி அவர்களின் பக்கத்தில் என்னை உட்கார வைத்து தட்டி கொடுத்து மகிழ்ந்தனர், ஆறுதல் அடைந்தனர் என்றே சொல்லலாம். காரணம், புளியம்பழம் எடுத்து காட்டினாள். எனவே இக்கதை உரையாடல்கள் வழியே நாம் உணர வேண்டியது, நாம் அடக்கி வென்றிட முடியாத நமது உறவுகள் மருமகள், மருமகன், அவர்கள் வழிவந்த பேரப்பிள்ளைகள் என்பதை முதலில் உணர்ந்து கொண்டு, ஓட்டினில் உள்ளே பட்டும் படாமலும் தமது முதிர்ந்த பழுத்த நிலையில் உள்ள புளியம்பழம் போல நசுங்கிடாமலும் நசுக்கப்படாமலும் நாம் பழுத்த பழங்கள் வாழ்வோம். மௌனமே நமது மரியாதையை என்றும் காக்கும். புரிந்து வாழுங்கள். நன்றி.